அனைவருக்கும் வணக்கம். அம்மன் கண் திறந்த ஒரு அரிய வீடியோ காட்சி சமூக வலைத்தளங்களில் மிக அதிக அளவில் பகிரப்பட்டு வந்தது. அந்த வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் அப்படின்னா அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை குறிப்பிட்ட இந்த நேரத்தில் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். வாழ்க்கையில் அடுத்தடுத்து எல்லாமே உங்களுக்கு ஜெயம்தான். பொதுவாக நம்மிடம் ஒரு பழக்கம் இருக்குது, கடவுள் எனக்கு எதுவுமே கொடுக்கவில்லை, எவ்வளவுதான் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலும் கஷ்டங்கள் இருக்கதான் செய்கிறது, அந்த கடவுள் எனக்கு என்னதான் செய்தான் என்ற கேள்வியை நாம் ஒவ்வொரு முறையாவது இறைவனிடம் கேட்டிருப்போம். ஆனால் கடவுள் நமக்கு என்ன குறையை கொடுத்திருக்கிறார்? கை கால் நன்றாக உள்ளது, சாப்பிட சாப்பாடு இருக்கு, மூன்று வேளைக்கு பட்டினி கிடையாது, உடுத்த உடை இருக்கு, இடுப்ப இருப்பதற்கு இடம் இருக்கு, வாடகை வீடாக இருந்தாலும் இருக்கட்டும், சொந்த வீடாக இருந்தாலுமே இருக்கட்டும், நடு வீதியில நிற்கவில்லை, எல்லாம் நமக்கு நல்லதாகவே நடந்திருக்கு. எப்பொழுதுமே நாம் இருக்கும் நிலையில இருந்து நமக்கு மேலே இருப்பவர்களை நாம் பார்க்கக்கூடாது, நமக்கு கீழே இருப்பவர்களை தான் நாம் பார்க்க வேண்டும். நமக்கு ஆண்டவன் குறைவில்லாத எல்லா செல்வத்தையும் கொடுத்துள்ளார் என்பது உங்களுக்கு தெரியும். கடவுளை நீங்க திட்டுபவராக இருந்தால் இந்த பழக்கத்தை இன்றோடு விட்டுவிடுங்கள். கடவுள் வாழ்க்கையில நமக்கு எல்லா செல்வங்களையும் நிறைய நிறைவாக தான் கொடுத்திருக்கிறார் என்று திருப்தியோடு நாம் இருப்பது ரொம்பவும் நல்லது. வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் அம்பால வழிபாடு செய்தால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் சீக்கிரத்தில் தீரும். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை வரும், அது எப்போது என்று தெரிந்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை வரும் நேரத்தில் நீங்கள் அம்பாள் கோவிலில் இருக்கக்கூடிய அம்பாளை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணி வரை சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை சுக்கிர ஓரை. இதையும் தவிர்த்தினால் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை சுக்கிர ஓரை. இந்த மூன்று மணி நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் அம்மன் கோவிலில் அம்மனை பார்த்தவாறு அம்மனை தரிசனம் செய்ய வேண்டும். குறிப்பாக காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணி வரை வரக்கூடிய சுக்கிர ஓரையில் அம்பாளை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பான நேரமாக சொல்லப்படுது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில அம்மனிடம் வேண்டுதல் வைத்தால் அது உடனடியாக பலிக்கும். ஒரு வாரம் இந்த வழிபாட்டை செய்துவிட்டு பலனை எதிர்பார்க்க கூடாது. வாரந்தோறும் தவறாமல் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மனை நம்பிக்கையோடு வழிபாடு செய்து வந்தார் ஐந்திலிருந்து ஏழு வாரத்திற்குள் உங்களுடைய வேண்டுதல்களுக்கான வரத்தை அம்பாள் சீக்கிரமே கொடுத்து விடுவார். இதனால அது மட்டும் இல்லாம உங்களுடைய குடும்பத்துல எப்பொழுதுமே சந்தோஷம் நிறைவாக இருக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த முறைப்படி வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவனிடமிருந்து சக்தியை ஒருபோதும் பிரிக்க முடியாது.
உலகமே சிவசக்தி மையமாக இருக்கு. எனவே ஆலயங்கள்லையும் வீடுகள்லையும் அம்பிகையை பராசக்தியாக போற்றி அவசியம் வழிபட வேண்டும். வீட்டில் தினமும் காலை மாலை இரு வேளையும் விளக்கேற்றி வைத்து செம்பருத்தி, அலரி போன்ற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகையை பூஜிக்கும் மிகவும் ஏற்ற ஒரு தினமாக இருக்கு. அதிலும் முறைப்படி பயபக்தியுடன் அன்னையை வழிபட்டால் நிறைய பலன்களை பெறலாம். வேதங்கள் வகுத்தபடி பராசக்தியை வழிபடுபவர்களுக்கு இந்திர பதவியை தருவாள் என்கின்றார் அபிராமி பட்டர். சக்தி வழிபாடு என்பது மிக தொன்மையானது. ஆதி காலத்துல இருந்து வழிபாட்டை தாய்மை வழிபாடு என்றே கூறுவாங்க. உலகில் முதல் வழிபாடாக சக்தி வழிபாடு கருதப்படுது. சதாசிவம், மகேஸ்வரன், ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய ஐந்து பேரையும் தனது அம்சமாக உருவாக்கிய அன்னை. அது மட்டும் இல்லாமல் இப்படி அன்னையை வழிபடுவதால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு எளிமையான வழிபாட்டு முறையாக தான் அம்மன் வழிபாட்டு முறை அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய வீட்டை விட்டு வெளியே சென்று எந்த இடத்தில் தங்கி இருந்தாலுமே அதில் நமக்கு மன திருப்தி என்பது இருக்காது. சுற்றுலா செல்லும் சமயங்களிலும் ஹோட்டல் அறையில தங்கினால், உறவினர்கள் வீட்டிற்கு சென்று தங்கினால், எவ்வளவுதான் குளிர்சாதன வசதி இருக்கும் அறைகளில் தங்கினாலுமே, சுகமாக இருந்தாலுமே இவை எல்லாமே சேர்ந்து நமக்கு மன நிம்மதியே அளிக்காது. எப்பொழுதுமே நாம் வீட்டிற்கு செல்ல போகிறோம் என்ற ஒரு நினைப்பு தான் நம்முடைய மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கும். அதே போலதான் வெளியில் சென்று சுபபோக விருந்து உபச்சாரம் அமிர்தம் போன்ற சாப்பாடு இப்படி இவை எவ்வளவுதான் இருந்தாலுமே நம்முடைய வீட்டிற்கு வந்து ஒரு வாய் தண்ணீர் எப்பொழுது குடிப்போம் என்ற எண்ணமும் நமக்கு தோன்றுவது இயற்கைதான். இப்படி நாம் எங்கு எந்த நேரத்தில் எப்படி இருந்தாலுமே நம்முடைய வீட்டை பற்றிய நினைப்பு நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட சிறப்புகளை உடைய நம்முடைய வீடு, இதனால் இப்படிப்பட்ட வீட்டை சிலர் எதற்காக தான் இந்த வீட்டிற்குள் நுழைகிறாரோ என்று எண்ணும் அளவிற்கு வைத்திருப்பாங்க. சதா காலமும் பிரச்சனை, சதா காலமும் சண்டை சச்சரவு, மன நிம்மதியே இருக்காது. வீட்டில் ஏதோ பீடை பிடித்தது போன்ற ஒரு சூழல் இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் கண்திஷ்டி மூலமாகவோ கெட்ட சக்தியின் மூலமாகவோ கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை தவிர்க்க நாம் ஒரு எளிய பரிகாரத்தை செய்தால் போதும். அது எந்த பரிகாரம் என்பதை பற்றி நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மாலை நேரத்தில் நம்முடைய வீட்டு வாசல்ல மஞ்சள்ல கோலமிட்டு அதன் மேல் வேப்ப இலைகளை வைத்து வேப்ப இலைகளுக்கு மேல் பகுதியில் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்க வைத்து பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும்.
நீங்கள் வைக்கப்படும் இந்த பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றுவதன் மூலம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். விளக்கு கிழக்கு பக்கம் பார்த்தவாறு இருக்க வேண்டும். இப்படி தினம்தோறுமே அம்மனை நினைத்து இந்த வழிபாட்டை செய்து வந்தார் நாம் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி வீடு லட்சுமி அம்சம் நிறைந்ததாக மாறும். உங்களுடைய வீட்டிற்கு ஏதாவது கண் திருஷ்டி இருந்தாலும் அது படிப்படியாக குறையும். வீட்டில் உள்ளவர்களுக்கு தீராத உடல் உபாதை, மன கஷ்டம் எதுவாக இருந்தாலுமே இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரலாம். அனைத்தனை நாட்கள் தான் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து ஏற்றி வந்தாலே நல்ல பலன்கள் இருப்பதை நம்மால் உணர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தோடு சேர்த்து எந்த அம்மனை மனது நினைத்து வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிந்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாம் மீனாட்சி அம்மனை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். திருமண தடை உள்ளவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டால் வீட்டில் தீராத கஷ்டங்கள் கூட விரைவாக தீர்வுக்கு வந்துவிடும். இருக்கன்குடி மாரியம்மனை வழிபட்டால் உடல் உபாதை தீரும். குறிப்பாக வயிற்று வலி, கை கால் வலி, கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த அம்மனை வழிபடுவது மிகவும் சிறந்தது. அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று இங்கு இருக்கக்கூடிய புனித நீரில் நீராடிய பின்பு அம்மனை வழிபட்டால் நாம் நினைத்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வெக்காளி அம்மனை வழிபடுவதன் மூலம் குடும்ப ஒற்றுமையாக இருக்க வேண்டும். குழந்தை வரம் வேண்டி இந்த அம்மனை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். வாராகி அம்மனை பஞ்சமை திதியில விரடி மஞ்சள் மாலை அணிவித்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும். வாராகி அம்மனை பதினாறு முறை பிரதர்சனம் செய்து வழிபடுவது இன்னும் நிறைய சிறப்புகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எளிமையான ஒரு வழிபாட்டு முறையாக தான் இந்த வழிபாட்டு முறை அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
எளிமையான ஒரு
குறிப்பாக இது போல் அம்மனை நம்ம வழிபாடு செய்வது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. வீட்டில் நாம் பூஜை செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை நாட்களில் அம்மனை நினைத்து தீபமேற்றி வழிபட்டு வந்தார் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு எலுமிச்சைமான தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறையாக அம்மன் வழிபாட்டு முறை அமைஞ்சிருக்கு. அம்மனை மனதார வேண்டி வழிபட்டு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.